ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவருக்ஷாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தமகம்பத ராமதூத கிருபாசந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனதருமை குருநாதர் திருமிகு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி எனக்கு ஜோதிடம் இன்று வரை கற்பித்து கொண்டிருக்கும் அனைத்து ஆசான்களுக்கும் என்னுடைய மானசீகமான வணக்கங்களையும் வந்தனங்களையும் தெரிவித்துக் கொண்டு, குரு பெயர்ச்சி நம்மளுடைய வாழ்வியலில், ஜாதக ரீதியான வாழ்வியலிலும் சரி, சாதாரணமான நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய நாலு கிரகங்கள், வருட கிரகங்கள் தான். இந்த முதல் தரமானது ராகு. சம்பவங்களை முதல் தரமாக செய்யக்கூடிய கிரகம்னா ராகு, பிக் பாஸ் அவர் தான். அடுத்தது kethu. ராகு கேத்துக்கள் தான் முதல். ராகு செய்யற அளவு தீமைகளை kethu செய்ய மாட்டார், முப்பது சதவீதம் தான் இருக்கும். kethu நன்மைகளை செய்வார். அடுத்த ரெண்டாவது தரமா இருக்கக்கூடியவர் குரு பகவான். நிறைய விஷயங்களில் மாற்றங்களை கொடுக்கக்கூடியது குரு பெயர்ச்சி. அதுக்கடுத்தது சனி. ஐம்பது நல்லது ஐம்பது தீமைங்கிற மாதிரி இருப்பார். இந்த மூன்று நான்கு கிரகங்களுடைய மாற்றங்கள் தான் ஒருவருடைய ஜாதக ரீதியான மிகப்பெரிய மாற்றத்திற்கு காரணியாக வாழ்க்கையில அமையுது. குரு வருட கிரகம். ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் முடிஞ்சதுன்னா அடுத்த ராசிக்கு போயிடுவார். இந்த குருவினுடைய குரு வட்டம்னு சொல்லுவாங்க. இந்த குரு வட்டம்ங்கிறது பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை அப்படிங்கிறது குருவினுடைய வட்டம். இதுதான் நம்ம மகாமகம், கும்பமேளா, இந்த மாதிரியான விஷயங்கள் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை வருவது அப்படிங்கிறது. இப்போ அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கடகராசிக்கு போனார்னா இருபத்தேழு சிம்ம ராசிக்கு வரப்போ மகாமகம் நடக்கும் கும்பகோணத்தில். மாமாங்கம்னு சொல்கிறோம். ஒரு மாமாங்கம்ங்கிறது பன்னெண்டு வருடங்களை சொல்வது மாமாங்கம். இந்த குரு பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை அவர் மாற மாற நம்மளுடைய வயதோட்டத்தினுடைய தன்மையிலும் மாற்றங்களை சொல்றார். அப்போ நம்மளுடைய எல்லா பலன்களுமே பார்த்தீங்கன்னா வயதை ஒத்து தான் இல்லையா? சின்ன குழந்தைக்கு கல்யாணம் கேட்க போறது இல்லை. பதினாறு வயசு பையனை கல்யாணம் கேட்க மாட்டான், காதல் கேட்பான், படிப்பு கேட்பான். இருபது வயசு பையன் வேலை கேட்பான். இருபத்தஞ்சுக்கு மேலே திருமணம், முப்பதுக்கு மேலே வீடு மனை வாசல். சார் இப்படி இப்போ நம்ம காமனாக பார்க்குறப்ப இதெல்லாம் அமையுமாங்கிறது ஒரு ஜாதகத்தில் பார்க்கும். எப்போ அமையும் அப்படிங்கிறது வயது தான் தீர்மானிக்கிறது. உங்கள் வயதோட்ட லக்னத்தின் அடிப்படையிலும் உங்களுக்கு நடக்கிற தசை புக்திகளெல்லாம் அனுகூலமாக இருந்ததுன்னா இந்த குரு பெயர்ச்சி சிறப்பாக இருக்கும். இல்லைன்னா அதனுடைய சாதக பாதகங்களை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். பொதுவான பலன்களை பார்க்குறோம். குரு பெயர்ச்சி முதல் உலகியல என்ன பண்ண போகுது? ரிஷபராசியில் இருக்கிறப்போ காலனுக்கு ரெண்டு பொருளாதார சுமை இருந்ததுன்னா இருந்தது.
அடுத்து ஆறு கிரக பெயர்ச்சி, ஆறு கிரக சேர்க்கை ஒன்று இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் இருபத்தொன்பதாம் தேதியிலிருந்து ஆரம்பிச்சு ஏப்ரல் வரைக்கும் இருக்கக்கூடியதுல ஆறு கிரக சேர்க்கையும் நடக்க போகுது. பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை கொடுக்கும். சனியும் ராகுவும் மிக நெருங்கிய பாகையில் இருக்க போறாங்க இந்த இருபத்தொன்பதாம் தேதியிலிருந்து. அப்படியே கன்ஜக்ஸ்ட் ஆகுது ராகுவும் சனியும். இது அவ்வளவு சிறப்பான ஒரு கிரக சேர்க்கையை எடுத்துக்க முடியாது. ராகு சனி. சனின தொழில், சனின பொதுமக்கள், சனின பெரிய பெரிய இரும்பு சம்பந்தப்பட்ட இண்டஸ்ட்ரீஸு, சனி நீதி. அப்ப இது சார்ந்த அந்த செக்டார்ஸ் இருக்கு பாருங்க. இப்போ முதல் குருவோட நட்சத்திரத்திலே போப்பாரு. அப்ப பொருளாதாரம், வேலை வாய்ப்பு, வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட ஜனங்கள் சார்ந்த புதிய நோய்கள் தாக்கக்கூடிய வாய்ப்பு, புதிய ஏதாவது ஒரு வைரஸ் உருவாகி அதன் மூலியமா ஒரு தாக்கம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு, வேலை இழப்புகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு, வேலை பறிப்போகுதல் அப்படிங்கிற விஷயத்தை ரொம்ப அதிகமாக கொடுக்கக்கூடியதாக இருக்கும் இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம். திருக்கணிதமா வாக்கியமானா திருக்கணிதம் தான். ஒரு காலத்துல ஃபோனே இல்லை, புறாவிடு தூது அப்படின்னும், அப்புறம் ஒற்றன் போய் குதிரையால போய் சொல்லிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் ட்ரங்காலு, அப்புறம் தந்தி, அதுக்கப்புறம் வீட்டுக்கு வீட்டுக்கு ஃபோன் வந்தது. அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு முப்பது கிலோமீட்டர் வரைக்கும் எடுத்துகிட்டு போகலான்னு டாடா இண்டிகாம்னு ஒன்று கொடுத்தான். அப்புறம் செல்ஃபோன் வந்துச்சு இல்லையா? இன்றைக்கி செல்ஃபோன் வந்து விஞ்ஞான முன்னேற்றம் நமக்கு வந்து சாதகமும் இருக்குது, பாதகமும் இருக்குது. அப்போ இந்த முன்னேற்றங்கள் எல்லாம் நம்ம ஏற்றுக்கொண்டோமா? ஒரு காலத்தில் உங்கள் யூடியூப் இருந்ததா, டிவி சேனல் இருந்ததா ஜோசிடம் பேத்துறதுக்கு? இந்த பரிணாம வளர்ச்சியை ஏற்று திருத்தி அமைக்கப்பட்ட திருத்தி அமைக்கப்பட்ட நவீனம் கொடுத்த திருத்தி அமைக்கப்பட்ட எல்லாத்தையும் ஏற்றுப்போம். ஆனால் ரிஷிகள் மூலியமாக சொல்லப்பட்டது வாக்கிய கணிதம், கேட்டு எழுதியது, திரு திருக்கு பார்த்து எழுதியது இல்லையா? தீர விசா விசாரிப்பதே நன்று அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அப்படி தீர்வாக திருக்கு பார்க்கறது, சனி நகர்ந்துட்டானா இல்லையா, குரு நகர்ந்துட்டாரா இல்லையா, கண்ணால் பார்ப்பதும் போய் காதால் கேட்பதும் போய் தீர விசாரிப்பதை மெய்ங்கிற மாதிரி பார்த்து இந்த விஞ்ஞான உபகரணங்களை எல்லாம் வச்சு இந்த கிரக நகர்வையெல்லாம் சரியானபடிக்கு கணக்கெடுத்தது திருக்கணிதம், திருத்தி அமைக்கப்பட்ட ஒரு கணித முறை. அப்ப திருத்தி அமைச்சா சேர்த்துக்க வேண்டியது தானே. காஞ்சி மகாபெரியவர் இருக்கிறப்பயே திருக்கணிதம் சரின்னு சொல்லிட்டார். அப்புறம் இன்னைக்கும் அந்த சர்ச்சைகள் தேவையில்லாத ஒன்றுங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து. நான் இந்த சண்டைக்குள்ள வரல, என்னங்கிற குழப்பத்தை ஜனங்களுக்கு நீக்கணுங்கிறதுக்கு. திருக்கணிதம் பார்த்து அது போய் என்டர் ஆயிடுச்சுன்னு பார்த்து எழுதுறது.
அப்படி இந்த மாற்றம், இந்த ஆறு கிரக சேர்க்கை அப்படிங்கிறது பொருளாதார ரீதியான, அந்த பொருளாதார ராசி மீன ராசி, பொருளாதார ரீதியான பிரச்சனைகளை நிறைய சந்திக்க போகிறோம். ஃபினான்சியல் கிரைசஸ் வரும், ஷேர் மார்க்கெட் டவுன்ஃபால் நிறைய இருக்கும். மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க கவனமாக இன்வெஸ்ட் பண்ணணும். தங்கம் விலை ஏற்ற இறக்கம் அதிகமாக இருக்கும். இந்த ஒரு மார்ச் இருபத்தொம்போதுலேருந்து ஏப்ரல் பதினாலு, அதுக்கப்புறமுமே சூரியன் மாத்திரம் விலகிடுறார். bhudhan, sukiran, rahu, sani இந்த கிரக சேர்க்கை இருந்துகிட்டே இருக்காங்க. ஸோ இது அவ்வளவு சிறப்பான ஒரு ஆறு கிரக சேர்க்கைங்கிறது. ஆஹா ஓஹோ உங்களுக்கு அப்படி கிடைச்சிடும் இப்படி கிடைச்சிடும், திடீர் அதிர்ஷ்டம் கொடுத்துரும். திடீர் அதிர்ஷ்டத்தை நம்பாதீங்க. ராகு வந்து திடீர் அதிர்ஷ்டத்தை நம்ப வச்சு கழுத்தை அறுத்துருவான், பார்த்துக்குங்க. அப்போ வேலை வாய்ப்பு சார்ந்த விஷயங்கள்ல மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியும் எழுச்சியும் இருக்கும். வீழ்ச்சி, அதுக்கப்புறம் எழுச்சி. ராகு மாறிட்டாருன்னா எழுச்சி ஜூனுக்கு அப்புறம். அப்போ இங்கே எல்லாம் நம்ம வந்து கவனமாக இருக்க வேண்டிய இடங்கள் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. குரு மிதுன ராசிக்கு வர்றார். காற்று ராசி, குருவும் மிதுன ராசி மே மாசத்துல. ஜூன்ல ராகு கும்பராசி, ரெண்டும் காற்று ராசி. காற்று ராசிக்குள்ள இந்த கிரகங்கள் வரும் பொழுது குருங்கிறது மிகப்பெரிய பணம்ங்க, பெரும் பணம்ங்கிறது குரு. அப்ப அந்த காற்று ராசினா சலனம். அப்ப ஏற்ற இறக்கமான ஒரு வணிகம் இருக்கும். ஷேர் மார்க்கெட் பயங்கரமான ஆசிலேஷன்ல இருக்கும், பார்த்துக்குங்க. தங்கம் விலை ஏற்ற இறக்கம் ரொம்ப இருக்கும். திடீர்னு உச்சம் தொடும், திடீர்னு கீழே வர்றது. குரு காற்று கிரகம், காற்று சம்பந்தப்பட்ட மூச்சு திணறல் சம்பந்தப்பட்ட மூச்சு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை சொல்லுது. அப்போ இங்கேயெல்லாம் குரு பயிற்சியில் நம்ம கவனமாக இருக்கணும். இந்த ஆறு கிரக சேர்க்கையில் நம்ம கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். உலகியலாக பெரிய மாற்றங்களை ஆறு கிரக சேர்க்கைகள் கொடுக்கும். அரசியல் ரீதியாக பெரிய பெரிய விஷயங்கள் நடக்கும். அரஸ் அரசியல் ரீதியாக இருக்கிறவங்கெல்லாம் கவனமாக இருக்கணும். முக்கியமாக சிம்ம லக்னம், சிம்ம ராசி, kanni லக்னம் இதில் பிறந்தவங்க, துலா லக்னத்தில் பிறந்தவர்கள், துலா ராசியில் பிறந்த அரசியல் சார்ந்தவர்கள், dhanusu ராசியில் பிறந்தவங்க, இவங்கெல்லாம் கொஞ்சம் meenam இதில் இருக்கிறவங்கெல்லாம் உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் பெரிய ஒரு மாற்றங்களை தரக்கூடியதாக இருக்கும். ஹெல்த் வைஸ் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியதாக இருக்கும். இந்த ஆறு கிரக சேர்க்கை மார்ச் இருபத்தொம்போதுலேருந்து ஆரம்பிக்குது. என்ன பண்ண போகுதுன்னா பெரிய நன்மைகள் இல்லை. முக்கியமாக sani rahu ரொம்ப அப்படி மைனூட்டாக ஜாயின் ஆகிறாங்க. இது வேலை சார்ந்த வேலை வாய்ப்பு சார்ந்த விஷயங்களில் ஒரு புரட்சியும், மக்கள் நிறைய விஷயங்களுக்கு போராட்டத்தை கையில் எடுக்கக்கூடியதும், மக்கள் போராட்டங்கள் அதிகமாகக்கூடியதாகவும், மக்கள் சிறு நோய்களால் பாதிக்கப்படக்கூடியதாகவும் இந்த ஆறு கிரக சேர்க்கை இருக்கும். அடுத்ததாக நம்ம குரு பெயர்ச்சி பலன்களை பார்ப்போம். இந்த ஆறு கிரக சேர்க்கை சேரக்கூடிய காலகட்டங்களில் கண்டிப்பாக போன தடவை பார்த்தீங்கன்னா இதே ஆறு கிரக சேர்க்கை corona அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபதில் கொடுத்தது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபதில் திருப்பியும் அதே மாதிரியான ஒரு சூழல் உருவாகுது. ஆனால் dhanusu ராசியில் சேர்ந்த சேர்க்கைக்கும் மீன ராசியில் சேர்க்கிற சேர்ற சேர்க்கைக்கு வித்தியாசம் இருக்குது. மீன ராசி பொருளாதார ராசி, இங்கே பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இப்போ முதலீட்டாளர்கள், தொழில் செய்பவர்கள் எல்லாம் கொஞ்சம் நல்லா கவனமாக உங்களுடைய அந்த வழியை நன்கு உற்று கவனித்து, மார்க்கெட்டை உற்று கவனித்து செயல்படுங்கள். லக்ஷ்மி நரசிம்மருடைய வழிபாட்டை செய்யுங்க. உலக நன்மைக்காக ஆங்காங்கே எல்லாரும் பிரார்த்தனைகளை நிறைய செய்யுங்க. எல்லாருக்கும் நல்லது நடக்கணும், யாருக்கும் கெடுதல் ஆயிடக்கூடாது. மிக திருப்பியும் ஒரு கஷ்டத்தை ஜனங்கள் அடையக்கூடாது. அதனால் அங்கங்கே ருத்ர ஜபம், நம்ம நரசிம்ம பெருமானுடைய மன்யு சூக்த பாராயணம், நரசிம்மருக்கு அபிஷேக ஆராதனைகள், இதையெல்லாம் செய்து எல்லோரும் கூட்டு பிரார்த்தனைகள் அதிகம் செய்யுங்கள். நல்லதே நடக்கட்டும் நினைப்போம். கெட்டதுகள் குறைவாக நல்லதுகள் அதிகமாக நடக்கட்டும். பொருளாதார வீழ்ச்சியும் எழுச்சியும் ரெண்டுமே இருக்குங்கிறது தான் இந்த ஜூன் மாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய காலம். ஒரு காலகட்டத்தை இறைவன் அருளால் நாம் கடந்து செல்வோம். நன்றி, வணக்கம்.